எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இப்போ வந்துங்க, இப்போ நான் வந்து சொல்ல போகிறது வந்து உண்மையில் நடந்ததுங்க. ஒரு முதல்ல வந்து இந்த பிளாஸ்டிக் பாட்டில் கழிவுகள்லாம் இருக்குல்ல, அதை சாப்பிட்டதால செத்தே போயிடுச்சுங்க. ஏன்னா அந்த முதலைங்களுக்கு வந்து இந்த கீழ்த்தாடை இருக்குல்ல, கீழ்த்தாடை வந்து நம்மளுக்கு மாதிரி அசைக்க வராது. அதனால அந்த பிளாஸ்டிக் அது வேஸ்ட் பாட்டில்கள்லாம் இருக்குல்ல, அது சாப்பிட்டு அந்த முதலை செத்தே போயிடுச்சுங்க. இந்த வரி குதிரைங்க, மானு இதெல்லாம் கூட அது வந்து கடித்து துண்டு துண்டாக ஆக்கி அதை வந்து ஒரு நாள் மெல்லு மிண்டு மிண்டு உள்ளே வந்து முழுங்கிடுங்க முதலைங்க. ஆனால் அதுக்கு அதுங்கனால கூட அந்த முதலையா முதல்ல வந்துங்க அந்த கடுமையான எலும்பு இருக்குல்ல, கடுமையான எலும்பு, அப்புறம் இந்த கெட்டியான கறி துண்டு அதெல்லாம் கூட ஜீரணிச்சிருது. ஆனால் அந்த முதலையாலேயே இந்த பிளாஸ்டிக் பாட்டில் கழிவு இருக்குல்ல, இதை வந்து ஜீரணிக்க முடியல. அப்படி அந்த கடினமான அந்த எலும்புங்க, அந்த பெரிய பெரிய கறி துண்டுகள்லாம் கூட கடிச்சு ஜீரணிச்சிற அந்த முதலைங்கனால இந்த ஜுஜுபி பிளாஸ்டிக் பாட்டிலும் இந்த கழிவுகளையும் வந்து ஜீரணிக்க முடியலன்னா இந்த பிளாஸ்டிக் பாட்டிலு இந்த கழிவுகள்லாம் எவ்வளோ மோசமானது அப்படிங்கிறத வந்து நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. உலகத்தில் எல்லா பக்கமும் சேர்ற அந்த பிளாஸ்டிக் கழிவுக பல லட்சம் டன்னுங்க. ஒவ்வொரு நாளும் பல லட்சம் டன்னு இந்த பிளாஸ்டிக் கழிவுகள்லாம் வந்து சேருது. இதனால மண் வளமும் கெட்டு போயிடுது. அது மட்டுமல்ல, வன விலங்குகளும் பல வந்து சாவுது. இந்த பிளாஸ்டிக் கழிவுகளால் மனுஷனுங்க மனுஷங்களையும் கொல்ல ரொம்ப நாள் ஆகாது. மனுஷங்களையும் இந்த பிளாஸ்டிக் கழி கழிவுங்க வந்து கொல்ல ஆரம்பிச்சிடும் அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. இப்போ ஆகுதுங்க, இந்த பிளாஸ்டிக் கழிவுகளால் ஏற்படுற ஆபத்தை நம்ம வந்து உணர்ந்து நம்ம வந்து பிளாஸ்டிக்கை வந்து தவிர்க்கணுங்க. பிளாஸ்டிக்கை தவிர்த்தாதான் வந்து நல்லது. எவ்வளவோ நன்மைங்க இருக்குது. பிளாஸ்டிக்கை வந்து தயவு செய்து யாரும் பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.